Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வியாழக்கிழமை காலையில் brahmamuhurtapoojai செய்த வீடியோ தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ காலையில் நாலு மணிலேருந்து பார்த்தீங்கன்னா மதியம் வரைக்கும் நான் செய்த வேலைகளெல்லாம் அப்படியே லாங் வீடியோவாகவே எடுத்தேன். ஆனால் நம்மளுக்கு வந்து வியூஸ் போகாத பற்றி போன டைம் வீடியோவில் வந்து நான் கேட்டிருந்தேன், எதனால் அப்படி வந்து நம்மளுடைய சேனலுக்கு மட்டும் வியூஸ் அவ்வளோ போகிறதில்ல, என்ன ரீசனாக இருக்கும், இதை விட மோசமாக வீடியோஸ் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் நல்லா வீடியோ போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டப்போ நிறைய பேர் சொன்னது என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் வந்து வீடியோ வந்து பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் கொடுங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வியூஸ் நல்லா போகும். இன்னொன்று நீங்கள் ஒரு நாள் செய்கிற வேலையை ரெண்டு வீடியோவாக கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த ஐடியா கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி ஓகே, நம்ம செய்யக்கூடிய வேலையை வீடியோவாக எடுக்கலாம், அதை காலையில் செய்யக்கூடிய பூஜையெல்லாம் ஒரு வீடியோவாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் அடுத்த வீடியோவாக கொடுக்கலாம்னு சொல்லி நானும் நினச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம் இது எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, ஏக்கா ரெண்டு நாளாக வீடியோஸ் போடலன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ், அக்கா வீடியோ கொடுங்க, வாய்ஸ் கேட்காம இருக்க முடியல, வீடியோ பார்க்காம இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. சாரி, ஒரு ரெண்டு நாள் வந்து கொஞ்சம் வேலை, கொஞ்சம் பர்சனல் வேலை இருந்ததுனால கொடுக்க முடியல. நீங்கள் சொன்ன நீங்கள் போட்ட கமெண்ட்ஸை வந்து படித்து ஆனால் ரிப்ளை கொடுக்கல. ஏன் அப்படின்னா நான் தான் கமெண்ட்ஸ் வீடியோ தனியாக கொடுக்குறேன் இல்லையா, சரி அப்போ படித்து நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரிப்ளை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் கூட, அதனால தான் வந்து கொடுக்க முடியல. ஓகே, இனிமேல் நம்ம வந்து தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் வரும். வேலைகள்லாம் முடிச்சாச்சு, வந்தாச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இனி தொடர்ந்து எப்போதும் போல் வீடியோஸ் வரும். கொஞ்சம் பிஸியாக இருந்தேன் அப்படின்னா தான் வீடியோ கொடுக்க முடியாது. மற்றபடி வந்து நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுத்துருவேன். கொஞ்சம் வெளியில் போகிறோம் அப்படின்னா தான் கொடுக்க முடியாது, அதனால தான் வந்து கொடுக்கல, சாரி. ஓகே, இப்போ வந்து காலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு அழகாக வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு அப்படியே வாசல்லமா போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு சின்னதாக ஒரு ரங்கோலி கோலம் தான் போட்டேன். இது அப்படியே நம்ம மைண்டில் வர்றதை அப்படியே யோசித்து அப்படியே போட்ட ஒரு கோலம் தான். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க என்ன அப்படின்னா, அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜையில் நாம் வந்து நம்மளுக்கு நினைக்கக்கூடிய காரியங்களை வந்து அப்படியே இமேஜின் பண்ணிட்டு அதை வந்து நம்ம நினச்சி வேண்டுதல் பண்ணணுமா, இல்லை நம்மளுக்கு வேணுங்கிற காரியத்தை நம்ம வந்து அப்படியே கடவுள்கிட்ட கேட்கணுமா, அப்படி அதை பற்றி சொல்லுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. இது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, இப்படி கூட கொஸ்டின் கேட்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த அளவுக்கு டவுட்டெல்லாம் வருமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி ஓகே, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் எப்படி கும்ப சாமி கும்பிட்றேன் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இப்போது நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நினச்சி தான் நம்ம வந்து கடவுளுக்கிட்ட வேண்டணும். வேண்டி முடிச்சுட்டு நாம் என்ன நம்ம நினச்சி கேட்குறோமோ அதை வந்து நம்ம அப்படியே வந்து நடக்கிற மாதிரியே ஒரு கற்பனையிலே இருக்கணும் எப்போதுமே. இது நல்லதாக நடக்கும், இது நல்லதாக நடக்கும், இது நடக்கும், இது நடக்கும் அப்படிங்கிற அந்த மைண்டு நம்மளுடைய உள் உணர்வு வந்து சொல்லிகிட்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எவ்வளோ பெரிய காரியங்கள் நட நினச்சாலும் அது வந்து நடக்குங்க.
அது இப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா, நான் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தம்பி வந்து இந்த செமஸ்டரில் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு வேண்டுதல் அப்படியே வச்சுட்டே வந்து வேண்டுனேன். ஆனால் நினச்சி கூட பார்க்கல அவன் இந்த அளவுக்கு நல்ல மார்க் வாங்குவான் அப்படின்ட்டு. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது வார்த்தைகளே சொல்ல முடியாது, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ நல்ல மார்க் வாங்கியிருந்தான். அதனால் பார்த்தீங்கன்னா ஓகே, எனக்கு வந்து கடவுள் நான் நினைக்கிறத நடத்தி கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் நடக்க நடக்க, அது வந்து நான் வீடியோக்காகவெல்லாம் சொல்லலை, உண்மையாலுமே சொல்கிறேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அது நடந்தது அப்படின்னா அது வந்து மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு பிரமிப்பையும் கொடுக்குது, அவ்வளோ ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்குது. அதனால் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நினச்சி நம்ம வந்து தெய்வத்திட்ட கேட்போம், மனதார கேட்போம். கண்டிப்பாக அது வந்து நடக்குது. அது வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறவங்களுக்கு தான் அதோட அனுபவம் வந்து புரியும். வீடியோக்காக வந்து சில பேர் போட்டாலுமே சில பேருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதை வந்து ரொம்ப பிரமிப்பாக சொல்லுவாங்க. அந்த ஆன்மீகங்கிறது அவ்வளோ ஒரு ஸ்பெஷல்னு சொல்லுவோம் நம்மளுடைய வாழ்க்கையில். அப்படியே அந்த ஆன்மீகம் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல பாதைக்கு நம்மளை கொண்டு போயிட்டே இருக்கும். நம்மளுடைய வாழ்வாதாரத்தை வந்து அது உயர்த்திக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய மனசை வந்து ரொம்ப அமைதிப்படுத்தும். அதனால அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யக்கூடிய அவங்க ஞானிகளாக இருக்கட்டும், இல்லை சித்தர்களாக இருக்கட்டும், இல்லை ஆன்மீகவாதிகளாகவே இருக்கட்டுமே, அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதோட அனுபவம் வந்து முழுமையாக தெரியும். ஆனால் எல்லாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. அதனால் இதை நம்ம அனுபவித்து பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து இதோட அனுபவம் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வந்து உணர முடியும். அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருந்தது இந்த டைம் நான் செஞ்ச இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. ஒரு நாலஞ்சு நாள் தான் தொடர்ந்து நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இந்த ரெண்டு நாள் வந்து வெளியில் போயிட்டதுனால செய்ய முடியல. இனி அடுத்து அப்படியே வந்து தொடர்ந்து நான் வந்து பூஜைகளை செஞ்சிட்ருப்பேன். இப்போது நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா வந்து இந்த பூஜையை நான் வந்து ஒரு அஞ்சு நாள் செஞ்சேன், அதுக்கப்புறம் என்னால் செய்ய முடியல, ம மறுபடியும் தொடர்ந்து செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெய்வம் வந்து நமக்கு நடக்கக்கூடிய காரியங்களுக்கு நம்ம போய் தான் ஆகணும், செஞ்சு தான் ஆகணும். அது நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை நம்ம வந்து தவிர்க்க முடியாது. அதனால நம்ம அதுக்கு போய் தான் ஆகணும் இல்லையா? அதனால அது தடைப்பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டிலே இருந்துட்டு நம்மளால் செய்ய முடியல அப்படின்னா நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டில் இல்லை வெளியில் போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு கஷ்டப்பட வேணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து நம்மளுடைய பூஜையை வந்து நம்ம செஞ்சிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு வாழ்க்கையில் என்ன தேவையோ அதை நினச்சி நீங்கள் வந்து செ பூஜைகள் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களை வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்ம வீட்டுக்குள்ளே கொடுக்கும். ஏன்னா வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் நம்ம பூஜை பண்ணுறப்போ நினைக்கிற எல்லாமே நடக்குதுங்க. இது வந்து சத்தியமாக ஆணித்தரமாக நான் வந்து அடித்து சொல்கிறேன். அப்புறம் நிறைய சிஸ்டர்ஸ் கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அக்கா ஒரு நாலு நாள் பூஜை பண்ணேன், அதுக்கப்புறம் என்னால் எந்திரிக்க முடியல, என்னால் அந்த பூஜையை செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? பரவாயில்ல, ஒரு நாலு நாள் அதான் நம்மளுக்கு ஒரு கமிட்மெண்ட் ஒன்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளால் வந்து எந்திரிக்க முடியும். அப்படியெல்லாம் கஷ்டமாக இருக்காது. எனக்குமே கஷ்டமாக இருக்கும் எந்திரிக்கையில், ஐயோ நம்ம இவ்வளோ நேரத்தில் எந்திரிக்கணுமா, இனி வேலைகள் செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி கஷ்டங்கள் இருந்தாலும், ஆனால் நம்மளுக்கு இது தேவைப்படுதே, நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம்ல, நம்மளுக்கு இது நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அப்படிங்கிறப்போ நாம் அதுக்காக கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரமோ இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியோ எந்திரிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கைக்கு தானே நம்ம வந்து பாடுபடுறோம். அதாவது எதுவுமே இல்லாமல் நம்ம கஷ்டப்பட்டுட்டே வந்து கடவுள் தீர்க்க மாட்டாரா தீர்க்க மாட்டாரா, நம்மளுடைய கஷ்டங்கள் மாறாதா மாறாதா நம்ம யோசிக்கிறதை விட நாம் நல்லபடியாக நம்மளுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நம்ம எந்திரிச்சு நம்ம இந்த பூஜைகள்லாம் செஞ்சோம் அப்படின்னாவே கண்டிப்பாக வாழ்வாதாரம்ங்கிறது மாறும். அதை நீங்கள் வந்து கண்கூட பார்க்க முடியும். நான் அப்படிதான் இந்த மார்கழி மாதம் முழுவதும் நான் செய்யக்கூடிய பூஜைகள்லேருந்து நான் நினைக்கிறது எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது, நல்லபடியாக நடக்குது. கடவுளுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நான் மனதார நம்புகிறேன். இனி நான் வந்து இன்னும் ஹாப்பியாக வந்து என்னுடைய பூஜையை நான் வந்து செய்ய ஆரம்பிப்பேன். ஏன் அப்படின்னா நான் வந்து அவ்வளோ ஒரு இந்த செமஸ்டரில் தம்பி நல்ல மார்க் வாங்கணும் நல்ல மார்க் வாங்கணும், அவன் வந்து எங்களுக்கு ஒரு ஆசை வந்து அவனை ஒரு கலெக்டர் ஆக்கி பார்க்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா அவ்வளோ அழகாக இருப்பான், நல்ல ஹைட் வெயிட்டாக ரொம்ப நல்லா இருப்பான். அப்படிங்கிறப்போ இன்னொன்று ஒரு நம்மளுக்குள்ள ஒரு ஏக்கங்கள் இருக்கும்ல, எல்லா பேரண்ட்ஸுக்குமே இருக்கும். இப்போ ஒரு பையன் வந்து அவனுக்கு பிடிச்சது எலக்ட்ரிக்கல், அவங்க அப்பா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்னால அவனுக்கு பிடிச்ச லைனில் அவனை வந்து கொண்டு வந்துட்டோம். இப்போ சின்னவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவனும் ஒரு கலெக்டர் ஆக்கி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து என் மைண்டில் இருந்துகிட்டே இருக்குது. அது நடக்கிற வரைக்கும் நான் இந்த பூஜை நான் செஞ்சுட்டே இருப்பேன், விடாமல் செய்வேன். எனக்கு வயசே ஆனாலும் பரவாயில்ல, வயசான காலங்களில் கூட என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இந்த பூஜையை நான் செய்வேன். இதை நான் தொடர்ந்து செய்வேன். ஏன் அப்படின்னா அவ்வளவு நல்ல விஷயங்களுங்க, அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி, அவ்வளோ ஒரு நம்ம நினைக்கக்கூடியதெல்லாம் வந்து எவ்வளவோ தடைகள் இருந்தாலும் அதை வந்து தகர்த்து எறிஞ்சிட்டு நம்ம இதை தான் நினைக்கிறோம், இதை தான் நினச்சி நம்ம வேண்டுறோம், அது நடக்குது அப்படின்னா நம்ம ஏன் அதை செய்யக்கூடாது இல்லையா? அதனால எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த செமஸ்டரில் அவன் வந்து அவ்வளோ ஃபஸ்ட்டு ஒரு தேர்ட் லெவலில் வந்து மார்க் வாங்கியிருக்கிறான் அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுதான் அந்த ஒரு பூஜை, அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸுக்கு தான் நான் வந்து பூஜை வந்து நான் விடாமல் செஞ்சிட்டே இருந்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு, ரொம்ப வந்து என்னால் முடியலைனாலும் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அது மனசுக்குள்ளே ஒரு நிம்மதி, மன நிம்மதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு நிம்மதி. இந்த பூஜை பண்ணி இந்த செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சு அவருடைய ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னும் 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 நான் செ இன்னும் அதிகாலையில் எந்திரிக்கணும், இன்னும் அதிகாலையில் எந்திரிச்சு பூஜை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளே இருக்கும் இல்லையா? நம்மளுக்கு என்னதான் நம்மளுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் நடந்தாலும் நம்மளுடைய பசங்களுக்குள்ள பசங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல காரியங்களாக இருக்கட்டும், அது வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து அதிகமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பாக வந்து தெய்வத்தோடைய அனுகிரகம் இருக்குது அப்படின்னு நான் மனதார நம்புகிறேன். அதனால் நான் வந்து தொடர்ந்து இந்த பூஜையை நான் செஞ்சுட்டே இருப்பேன். அதே போல் நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்த இந்த ரெண்டு நாளாகவே வந்து அந்த ஷார்ட்ஸ் மட்டும்தான் வந்து எடிட் பண்ணி கொடுக்க முடிஞ்சுது. ஏன் அப்படின்னா அதான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் பர்சனல் இருந்ததுனால அப்படியே வந்து விட்டுட்டேன். லாங் வீடியோ வந்து எடிட் பண்ணி கொடுக்க முடியல. நிறைய பேர் அக்கா லாங் வீடியோ கொடுங்க, வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. சாரிப்பா, நான் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கல. ஏன்னா எனக்கு இதுதானே தொழில், என்னோட தொழில் கனவு எல்லாமே இதுதான். அப்படிங்கிறப்ப நான் எப்படி கொடுக்காம இருப்பேன்? கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் தான் கொடுக்க முடியாது இல்லையா? அதனால யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதே போல் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை இப்போ காலையில் என்னால் வந்து ஒரு நாலு நாள் தொடர்ந்து செஞ்சுட்டேன், ஒரு ரெண்டு நாள் விட்டு போயிடுச்சு. இல்லை அப்படின்னா பெண்களுக்கான அந்த இயற்கை உபாதைகள் எல்லாம் இருக்குது இல்லையா, அது மாதிரி டயத்துல எல்லாம் ஒரு மூணு நாள் அஞ்சு நாள்லாம் விட முடியுது. அடுத்து நம்ம வந்து பூஜை பண்ணலாமாலாம் கேட்குறீங்க. தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் வந்து எண்ணிக்கையே வைக்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்களால் எத்தனை நாள் முடியுதோ அத்தனை நாள் நீங்கள் எந்திரிச்சு பூஜை பண்ணுங்கள், ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. முடிஞ்சது அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் வந்து எந்திரிச்சு செய்யுங்க. காலையில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா ஏழு மணிங்கிறப்போ நம்மளுக்கு வீட்டு வேலையை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருங்க. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒரு வைப்ரேஷன்லேயே வேலை செய்கிறத விட நேரத்திலே எந்திரிச்சு பூஜைகளும் செஞ்சு முடிச்சுட்டு வீடும் தெய்வீகமாக இருக்கும். அதுக்கப்புறம் சமையல் செஞ்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் எப்போதும் செய்யக்கூடிய ரொட்டீன் ஒர்க்கையும் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு எட்டு மணி காலையில் எட்டு மணிங்கிறப்பவே அத்தனை வேலையும் நம்மளால் செய்ய முடியும். வேலைகளை பிளான் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஃப்ரீயாக தான் இருப்போம். அப்போ நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது, அக்கா காலையில் தீபம் வச்சுட்டோம் அப்படின்னா தூங்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் தாராளமாக தூங்கலாம். தீபம் வச்சுட்டு நம்ம உடனே இதை வ சரி நம்ம கடமைக்காக ஒரு தீபத்தை வச்சுட்டோம், நம்ம போய் உள்ளே போய் தூங்கிக்கலாம் அப்படின்னா அதுதான் செய்யக்கூடாது. வேலைகள்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே பதினோரு மணிக்கு மேலெல்லாம் தாராளமாக தூங்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம். அதிலெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இது பிரம்ம முகூர்த்தமே முடிஞ்சிடும். ஆறு மணிங்கிறப்பவே அந்த முகூர்த்த நேரமே முடிஞ்சிருங்கிறப்போ அதுக்கும் இதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை. நல்லா வந்து தாராளமாக ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதே போல் அடுத்த கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து அஞ்சு தீபம் தான் வைக்கணுமா, ஒரு தீபம் வச்சா போதுமா அப்படின்னு. இதை நான் ஏற்கனவே நிறைய பதிவில் பேசிட்டேன், சொன்னதே தான் சொல்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் புதுசாக வரக்கூடிய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்குறது அதுதான். அஞ்சு தீபம் நீங்கள் வந்து வெளியில் ஏற்ற முடிஞ்சது அப்படின்னா ஏற்றலாம், இல்லை பூஜை அறையில் நீங்கள் ஏற்ற முடிஞ்சதாலும் ஏற்றலாம், இல்லை நீங்கள் வாசல்ல இருந்து இந்த தீபத்தெல்லாம் கணக்கு பண்ணி வச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை, எதுவுமே தப்பு இல்லைங்க தீபம் ஏற்றுறதை பொறுத்து. ஏன்னா பஞ்சபூதங்களுக்கு தான் அந்த அஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். அப்படிங்கிறப்போ நீங்கள் வாசலில் ஏற்றினாலும் ஏற்றலாம், இல்லை உள்ள ஹாலில் நீங்கள் ஒரு தெய்வத்தை வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி ஏற்றலாம், இல்லை பூஜை அறையில் ஏற்றலாம் அப்படின்னாலும் ஏற்றலாம். அதே போல் குளிச்சுட்டு தான் தீபம் ஏற்றணுமா அப்படிங்கிறீங்க. இந்த இதுக்கு வந்து தோஷங்களே கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த நேரத்துக்கு நம்ம சுத்தமாக இல்லைன்னா கண்டிப்பாக குளிக்கணும், அது வேற விஷயம். குளிச்சுட்டு தான் நம்ம வந்து தீபம் ஏற்றணும். சுத்தமாக இருந்தோம் அப்படின்னா தூங்கி எந்திரிச்சு கைகால் முகத்தை கழுவிட்டு ஒரு மூணு டைம் நான் செய்கிறத சொல்கிறேன். நான் அதாவது நான் குளிக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா குளிச்சிடுவேன். இல்லை ஒருவேளை எனக்கு இந்த சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படிங்கிறனால சில டைமெல்லாம் வந்து காலைல எந்திரிச்சோடனே பயங்கரமாக தும்மல்லாம் வரும். அப்படிங்கிறப்போ சில டைம் என்னால் குளிக்க முடியாதுங்கிறப்போ கை கால் முகத்தை கழுவிட்டு ஒரு மூணு டைம் தண்ணி தெளிச்சிக்குவேன். நல்லா வந்து தலையெல்லாம் சீவிட்டு நல்லா மங்களகரமாக மஞ்சள் திருநீர் குங்குமம் எல்லாம் நெத்தியில் வச்சுட்டு வந்து எப்போதும் போல் கோலம் போட்டுருவேன். கோ வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அப்படியே என்னுடைய பூஜை வேலைகளை செய்வேன். அதனால உங்களுடைய வேண்டுதல் நடக்கணும், நம்ம கஷ்டங்கள் தீரணும், ஒரு மாதிரி ம குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை இருக்குது, மன அமைதி இல்லாமல் இருக்குது, எல்லாருமே கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த பூஜையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரே வாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய பலனை நீங்கள் கண்கூட பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.